என்று அடியை வெளியே வருகிறான், அன்றே வருகிறான் முருகன். வருகின்ற காலம் இருக்கு. ஏன்னா வயசான கனவு நினச்சிங்களேன்னு நினைக்காதீங்க. வயசு 81 தானே, அவ்வளவு வயசு என்ன 81 ஆகுது. அது இப்படி திருப்பி போடு, 81 போட்டு இப்படி போடு, 81 போட்டால் எந்த ஒன்று, அது இப்படி போட்டால் 18. அதே தான், ஒன்றும் இல்லை. 81 இப்படி போடணும், 8 1 இந்த இடம் போடணும், 1 தூக்கி இப்படி போட்டால் 18 தான். வருவேன், வருகிறேன், வருவேன், வருகிறேன். நான் தான் முருகப்பெருமான், நானே சிவபெருமான், நானே விஷ்ணு பகவான், நானே சிவன் சக்தி. என்ன அவ்வளோ ஆற்றலாம்? வெல்ல முடியாத காமத்தை வென்றவனா தம்பி, வெல்ல முடியாத காமத்தை வென்றவன், வெல்ல முடியாத காமத்தை வென்றவன், கொல்ல முடியாத கோபத்தை கொன்றவன். தின்றேன் வென்றேன் காமத்தை, தின்றேன் கொன்றேன் கோபத்தை, வென்றேன் காமத்தை கொன்றேன் கோபத்தை, தின்றேன் முன் செய்த வினையை. என்னை விடமாட்டான் யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். ஏன் முருகாட்டான், ஏன் ஏகப்பட கஷ்டப்படுறேன்னு, நீ யாராக இருந்தாலும் சரி எனக்கு அவசியம் இல்லை, நீ செஞ்ச விட அனுபவிக்கணுட்டான். ஐயோ ஏனையா சட்டம், நீ என்ன பொறாமைப்பட்டு தான் அனுபவிக்கணும், நீ என்ன நான் செய்தாலும் சரி அனுபவிக்க விட மாட்டேன்ட்டான். அனுபவிச்சதுக்கப்புறம் தான் என்னை கை தூக்கி விட்டான். ஆக எல்லா வினையும் தீர்க்கணும் வா முருகா. ஓஹோ. ஆக முருகப்பெருமானே என்னோடு இறங்கியிருக்கிறான். அந்த மீன் ஞானி அவருடைய நடத்தக்கால் அந்த ஒரு அவன் தான் என்ன செஞ்சான், கிட்டத்தட்ட ஒரு எத்தனாம் தேதி 26/4/79 அன்றைக்கி ராத்திரி 1 மணி இருக்கும். அங்கே நான் வியாபாரம் செஞ்சுட்டாப்போ ஒரு ஒளிச்சுடர் வந்தது. பெருமானம் ஒரு ஒளிச்சுடர் வந்தது. தகச்சே பயப்படாதப்பான்னாரு. என்னன்னா வர்ற உள்ளுக்கு வரானா, அவன் தான் பேசிகிட்டு இருக்காப்போ. பேசல யாரும் நினச்சிடாதீங்க, முருகனே பேசியிருக்கா நினச்சே தப்பிச்சுக்கலாம். நீங்கள் முருகன் தான் பேசிகிட்டு இருக்கான், உங்கள் மேலே கருணை கொண்டு பேசிகிட்டு இருக்கான். அந்த ஒளிச்சுடர் வந்தது, உள்ளே தங்குது. அவன் என்ன செஞ்சான், அவன் பெற்ற அந்த அவன் பெற்ற அந்த ஆற்றலை காமத்தை வென்றான். அவன் என்னோடு இருக்கான். பொறாமை வென்றவன் உள்ளூர் இருக்கிறான். பேராசை இல்லாதவன் இருக்கிறான். முருகப்பெருமானுக்கு பொறாமை இல்லை, பேராசை இல்லை, மரணம் இல்லை என்றும் நிலைமையாக இருப்பான். அவன் உள்ளே இருந்து பேசுகிறான். போ வருகிறான், வெளியே வருவான், பேசிகிட்டு இருக்கான், மறுபடியும் ஒரு நாள். ஆக.